Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 31வது டெஸ்ட்டு. இதுவரை 30 டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Tamil new book and old book ரெண்டு புக்லையுமே நம்ம கலந்து தான் கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? ஆன்சர் ஏ திருவிக்கா. ரெண்டாவது கொஸ்டின், சொல்லும் பொருளும் இதில் பொருந்தாத இணை எது? சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை எது? ஆன்சர் டி மந்தி ஆண் குரங்கு என்றது தவறானது. மூணாவது கொஸ்டின், பிஞ்சு கிடக்கும் பெருமலைக்கு தாங்காது என தொடங்கும் பாடல் வரியை பாடியவர் யார்? பிஞ்சு கிடக்கும் பெருமலைக்கும் தாங்காது என தொடங்கும் பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் டி அழகிய சொக்கநாத புலவர். நாலாவது கொஸ்டின், திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் டி பரஞ்சோதி முனிவர். அஞ்சாவது கொஸ்டின், மதுரையை அழிக்க 7 மேகங்களை அனுப்பியவன் யார்? மதுரையை அழிக்க 7 மேகங்களை அனுப்பியவன் யார்? ஆன்சர் வருணன். ஆறாவது கொஸ்டின், உவேசா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? உவேசா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 1942. ஏழாவது கொஸ்டின், சரஸ்வதி மகால் நூலகம் எங்கு அமைந்துள்ளது? சரஸ்வதி மகால் நூலகம் எங்கு அமைந்துள்ளது? Answer C Thanjavur. எட்டாவது கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் சத்திய தர்மசாலையை எங்கு நிறுவினார்? ராமலிங்க அடிகளார் சத்திய தர்மசாலையை எங்கு நிறுவினார்? Answer C Vadalur. ஒன்பதாவது கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் பாடல்கள் அனைத்தும் எவ்வாறாக தொகுக்கப்பட்டுள்ளன? ராமலிங்க அடிகளார் பாடல்கள் அனைத்தும் எவ்வாறாக தொகுக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் திருவருட்பா. பத்தாவது கொஸ்டின், கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் ராமலிங்க அடிகளார். 11வது கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் எங்கு பிறந்தார்? ராமலிங்க அடிகளார் எங்கு பிறந்தார்?
Answer A Maruthur. 12வது கொஸ்டின், யாருக்கு பின் கவிதை மரபில் நா. பிச்சமூர்த்தியின் கவிதைகள் திருப்பம் விளைவித்தன? யாருக்கு பின் கவிதை மரபில் நா. பிச்சமூர்த்தியின் கவிதைகள் திருப்பம் விளைவித்தன? ஆன்சர் பாரதியார். 13வது கொஸ்டின், கம்பரின் காலம் என்ன? கம்பரின் காலம் என்ன? ஆன்சர் சி 12ஆம் நூற்றாண்டு. 14வது கொஸ்டின், அடிதோறும் முச்சீர்களை பெற்று வருவது எது? அடிதோறும் முச்சீர்களை பெற்று வருவது சிந்தடி. 15வது கொஸ்டின், திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஏ 658. 16வது கொஸ்டின், அகத்திணை இலக்கணத்தின் இலக்கியமாய் விளங்கும் நூல் ஏது? அகத்திணை இலக்கணத்தின் இலக்கியமாய் விளங்கும் நூல் ஏது? ஆன்சர் குறுந்தொகை. 17வது கொஸ்டின், கண்ணகனார் எந்த மன்னரிடம் அவைக்கள புலவராக இருந்தார்? கண்ணகனார் எந்த மன்னரிடம் அவைக்கள புலவராக இருந்தார்? Answer B Kopperuncholan. 18வது கொஸ்டின், உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று கூறியவர் யார்? உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று கூறியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. 19வது கொஸ்டின், எந்த நூற்றாண்டில் அரசன் சாலமனுக்கு தமிழகத்தில் இருந்து வாசனை பொருட்கள் அனுப்பப்பட்டன? ஆன்சர் கிமு 10ஆம் நூற்றாண்டு. 20வது கொஸ்டின், வள்ளலார் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினை எங்கு நிறுவினார்? வள்ளலார் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினை எங்கு நிறுவினார்? ஆன்சர் வடலூர். 21, ராமலிங்கனார் அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக எந்த சங்கத்தை அமைத்தார்? ராமலிங்கனார் அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக எந்த சங்கத்தை அமைத்தார்? ஆன்சர் சன்மார்க்க சங்கம். 22, மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் யார்? மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ ராமலிங்க அடிகளார். 23, பிராகுயி முதலான வடபுல மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்குவது தமிழ்மொழி என்று கூறியவர் யார்?
Answer B Caldwell. 24. மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்த நூல் எது? மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்த நூல் எது? Answer A Thirukkural. 25. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று கூறியும் மக்கட் பண்பில்லாதாரை மரம் என பழிக்கும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். 26வது கொஸ்டின், சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர சாதியையும் நிறத்தையும் அல்ல என்று கூறியவர் யார்? Answer D Muthuramalinga Thevar. 28வது கொஸ்டின், கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் எது? கல்யாண சுந்தரம் பிறந்த ஊர் எது? Answer D Sengappaduthankadu. 28. Roses Ramanujan கண்டுபிடிப்புகள் என்னும் தலைப்பில் ராமானுஜத்தின் வழிமுறைகளை நூலாக வெளியிட்டவர் யார்? ரோசஸ் ராமானுஜன் கண்டுபிடிப்புகள் என்னும் தலைப்பில் ராமானுஜத்தின் வழிமுறைகளை நூலாக வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஹார்டி. 29. திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நல்லாதனார். 30வது கொஸ்டின், மதுரை கலம்பகம் என்ற நூலை எழுதியவர் யார்? மதுரை கலம்பகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் குமர குருபரர். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெய்லி 30 கொஷின்ஸ் தான் வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. ஸோ 30 கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் எழுத ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து ஆகும். ஸோ அது வந்து உங்கள் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் 6th 12th standard வரையும் தமிழ் இயர் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு இதே டயத்தில் 32வது டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம் தமிழில். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.